பிஜேபி தான் கொண்டு போய் சேர்த்து விட்டுச்சு. அது என்ன சார் ஸ்ட்ராட்டஜி? அதனால பிஜேபிக்கு என்ன சார் லாபம்? அவங்க ஒரு அணி அமைச்சிருக்கிறாங்க, அவங்க என்டிஏன்னு ஒன்று அமைச்சு அதில் அதிமுக படாத பாடுபட்டு சேர்த்து ஒரு நாள் முழுக்க கண்ணை வலிக்க வலிக்க அமித்ஷா பேசி அவரை இழுத்து கொண்டாந்து உட்கார வச்சு கூட்டணின்னு அறிவிச்சு இன்னைக்கு வரைக்கும் அவரை முதலமைச்சர்னு அமித்ஷா சொல்லலை, பட் மற்றவங்களை சொல்ல வச்சு 150 தொகுதியில் ஒரு பிரச்சாரத்தை முடிச்சிட்டார் edappadi. அதை நோக்கிய பயணத்தில் இவங்க கவனம் செலுத்துவாங்களா, இல்லை இதை பலவீனப்படுத்தி இங்க இருக்கிற ஒரு ஆளை கொண்டு போய் vijay கிட்ட சேர்த்து என்ன சாதிக்க போறாங்க? பிஜேபிக்கு என்ன லாபம்? சரி, இன்னொரு பார்வை திமுக தான் கொண்டு போய் விட்டுச்சு செங்கோட்டையனை. ஏதாவது ஒன்று தானே சார் உண்மையா இருக்க முடியும். அதனால ரெண்டையும் தூக்கி தள்ளி வைங்க. இதோட இம்பாக்டை பத்தி மட்டும் பேசுவோம்.
ஏன்னா இப்ப கமலஹாசன் பேசுறதுலையும் பாத்தீங்கன்னா இருட்டை கண்டு அஞ்சாதீர்கள், சூரிய உதயம் வரும், உதயநிதி வருவார்ன்றாரு. வாகைப்பூவெல்லாம் சூடி வந்தாக்க எங்களுடைய போர்க்குணம் விட்டு விடாதுன்றாரு. அப்ப திமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலா விஜயை பாக்குறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு பாஜக தள்ளுதா?
இல்லை, இது ஏதோ புது பார்வை இல்லை, இந்த பார்வை இருக்கணும்னு நான் முதல் நாள் vijay என்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு அதிகாரப்பூர்வமாக சொன்னாரோ எல்லா கட்சியும் உஷாராகணும்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னை போன்றவர்களும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அவர் வாங்க போற ஒரு ஒரு ஓட்டும் மற்ற கட்சியிலேருந்து தான் வரப்போகுது. இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு போட்டவங்க தான் இனிமேல் அங்கே போய் போட போறான். 100 பேர்ல 10 பேர் தான் புதிய வாக்காளர்கள். 18 வயசுல ஆகி முதல் ஓட்டு போட போறோம். 90 பேர் ஏற்கனவே மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா கட்சியிலேருந்து விஜய்க்கு போவான். எல்லா கட்சியும் பயப்படணும், பதட்டப்படணும், தங்கள் வாக்கு வங்கியை இழக்காமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும்னு தான் நம்ம சொல்றோம். அதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, இல்ல யதார்த்தம் தானே சார். திமுக பயந்து தான் ஆகணும்.